வணக்கம் நண்பா, வணக்கம் நம்பி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் book ஃபெஸ்டிவல், புத்தக திருவிழான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? Nellai யில் போட்டிருக்காங்க. இது எட்டாவது புத்தக பெருந்தகை திருவிழா. பார்ப்போமா?
இந்த படைப்பு அமைகிறது. சக ஆசிரியர்களை கொண்டாடுவோம் நிகழ்ச்சி அதனுடைய மின்னிதழை மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் இதோ வெளியிடுகிறார்கள். உங்களுடைய கரவொலிக்கு இடையிலே
ஏ மா
கலெக்டருங்க, கலெக்டர் நிற்கிறாரு.
கலெக்டரா?
ஆமாம், அதான் இருக்குல்ல.
நல்ல கலெக்டரா?
மின்னிதழிலே எழுத்துப்பூக்கள் மலரட்டும், ஆசிரியர்கள் மாணவர்களின் படைப்புகள் மலரட்டும், இன்னும் அதிகமான சாகித்ய அகாடமி விருது Nellai க்கு கிடைக்கட்டும் என்று நாம் அனைவரும் கரவொலியை பரிசாக தந்து அவர்களை வாழ்த்துகிறோம். பள்ளி கல்வித்துறையினுடைய சிறப்பான முன்முயற்சி இதோ உங்கள் முன்னால்.
முடியுதுன்னு சொன்னோன்னே கூட்டத்தை பார்த்தீங்களா?
ஆமாம்,
Be precise and to the point. என்ன
நம்ம ஏதோ புக்கு வாங்கல ப்ரோ.
வேண்டாம், வேண்டாம், வேண்டாம்.
நம்ம முகமது ஹுசைன் ப்ரோ தான் வாங்குறாரு. அறிவியலும் இந்திய பண்பாடும் இது ஒன்று, அப்புறம் டுவெல்த் புவியியல் ஒன்று. இது நூற்றி இருபதா? நூற்றி இருபது சரி, நூற்றி எழுபது, நூற்றி தொண்ணூறு.
நூற்றி எழுபது, நூற்றி தொண்ணூறு. ஆமாம்.
ஆ.
இது இவங்க இந்த ஹாரி பாட்டரோட ஆத்தர் ஜேகே ரோலிங்.
ஆ
ஹாரி பாட்டருக்கு கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, அவங்க எழுதுன ஃபோன் அங்கே நான் பே பண்ணிக்கிறேன், எனக்கு ஒன்றும் இல்லை, எனக்கு கேஷ் இல்லை.
ஆமாம் ஆமாம் சார்.
அது அவள் எல்லாமே படிச்சு கூட ஹார்ட் கவரில் இருக்குது. அவளுக்கு வாங்கி கொடுத்தது வந்து சாஃப்ட் கவரில் வாங்கி கொடுத்தேன். அது ஒரு நாலாயிரரூவா நாலாயிரத்தி ஐநூறுரூவா எம்ஆர்பி போட்டுருக்கான். ஆன்லைனில் போட்டுருக்கேன்.
என்ன சார் தெரியலையா சார்?
ரஷ்ய ரைட்டர், ரஷ்யன் ரைட்டர்ஸ் இருப்பாங்கல்ல, அதில் வேர்ல்டு ஃபேமஸ் இவர்.
ஆ ம்
பேர் ஃபியோடர் ததேவ்ஸ்கின்னு இருக்கும்.
ஃபியூடர் தகஷ்கிங்க.
ஃபியோடர் த தஸ்தோவ்ஸ்கி
ஆ
இவர். இது நல்லாயிருக்கும், பரமசேவ சொல்லுவார்.
ஓகே ஓகே.
இன்னொரு நாலஞ்சு book உண்டு அவருக்கு. அதுதான் இந்த இப்போ ரீசெண்டாக கொடுத்தாங்கல்ல சாகித்ய அகாடமி, வஉசியும்னு போட்டிருக்காங்க.
ஆமாம் சார். ஆ
திருநெல்வேலி எழுச்சியும் வஉசியும், அந்த ப்ளூ கலரில் ஒரு படம் போட்டிருக்கல, மேப் போட்டு.
ஓ ஓகே ஓகே. ஆ ஆமாம் சார்.
அதான் இப்போ ரீசெண்டாக சாகித்ய அகாடமி அவார்டு கொடுத்தாங்கல்ல டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில்.
இந்த வருஷம் ஆ ஆ twenty twenty four Sahitya Akademi பெற்றது இந்த புக்கு தானே சார்?
ஆ இந்த புக்கு தான்
வஉசியும் என்ன என்ன சார்?
திருநெல்வேலி எழுச்சியும்.
திருநெல்வேலி எழுச்சியும்.
இந்த இதில் மேலே வச்சுருக்க எல்லாமே அவார்டு வின்னிங் books. அந்த கோபல்ல கிராமம் அது சாகித்ய அகாடமி அவார்டு வாங்கினது.
ஆ ம்
புயலிலே ஒரு தோணி அதுவும் நல்ல புக்கு.
ம்
அது எல்லாமே இதில் ஜே ஜே சில குறிப்புகள்னு இந்த ஓரத்தில் ஒன்று இருக்குது.
ம்
அந்த புக்கு இதில் நீங்கள் பார்க்கறது இதில் இருக்கான்னு பாருங்களேன்.
ம்.
இருக்கு, ரெண்டு மூணு கடைகளில் இருக்கும். ஏழு வால்யூமுக்குள்ள படமும் ஏழு படமும் வந்துச்சு. அந்த படத்தையும் ஒரு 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 வால்யூம் படத்தையும் ஒரு பதினஞ்சு டைம் இருபது டைம் பார்க்கணும்.
book ரீடர்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த ரிச் டேட் புவர் டேடும் சீக்ரெட் இந்த புக்கு, அப்புறமேட்டுக்கு என்னது சைக்காலஜி ஆஃப் மணி, இது இந்த புக்ஸ்லாம் எங்களுக்கு தெரியாமல் இருக்கவே இருக்காது. ஏன்னா அந்தளவுக்கு ஒரு வேல்யூவான books அப்படின்னு கூட சொல்லலாம்.
இதுதான் இதை வாங்கி நமக்கு பார்த்தா எம்இஏஎன்னு இங்கிலீஷ் மாதிரி தெரியுதுல்ல.
ஆமாம் சார்.
இது இதுக்கு அர்த்தம் வந்து my struggles.
ஆ
நானும் முதல் மீன் கேம்புன்னா அது கேம்பை பற்றி சொல்லியிருப்பான் போல இருந்துச்சு.
ஆ
ஆனால் இவர் ஜெர்மன் ஜெர்மனில் தான் எழுதியிருப்பார்.
ஆ
அதை தான் இவங்க இங்கிலீஷில் அர்த்தம் ட்ரான்ஸ்லேட் பண்ணாங்க. உலகத்திலேயே படிக்க வேண்டிய பயோகிராஃபிஸில் ரொம்ப முக்கியம் அப்படின்னு இதை சொல்லுவாங்க.
இப்போ மெயின் காம்பஸ் சார், இது மெயின் காம்பவுண்ட் அப்படின்னா அதனுடைய அர்த்தம் ஜெர்மனில் என்ன சார் அதுக்கு அர்த்தம்?
My struggles, எனது போராட்டம்னு தமிழில் இருக்கு பாருங்க.
My struggles. ஆ ஆ ஆ
இவர் இவரோட லைஃப் ஹிஸ்டரியை பயோகிராஃபி ஆட்டோபயோகிராஃபியாக எழுதுனது,
ஆ
ஹிட்லரே எழுதுனது.
ஓ சார் இது ஆ
இது தெரியும்ல, ரிச் டாட் புவர் dad, Robert Kiyosaki. இவர் ஃபைனான்சியல் அட்வைசர், நல்லா கொடுப்பார்.
ஃபினான்சியல்
ஆமாம், அவர் எழுதுகிற எல்லாமே ஃபைனான்ஸ் ரிலேட்டடாக தான் இருக்கும்.
ஃபினான்சியல் பற்றி படிக்கிறீங்கன்னா இந்த ராபர்ட் கிச்சன் Kiyosaki, Robert Kiyosaki.
ஆமாம், ராபர்ட் கியோசாகி அவர் நாலு book எழுதியிருக்காரு.
ஆ
இதில் பின்னால் போட்டிருக்காங்கன்னு பார்ப்போம்.
ஓகே சார்.
புக் எக்ஸிபிஷன்லேயே ஒருத்தர் பேசினார், மார்க்சிம் கார்கி தாய், ரொம்ப நல்லா இருக்கும். ததேஸ்கின்னு காட்டினல,
என்ன சார்?
பியோதர் ததேஸ்கி அவரோட இன்னொரு புக் இது, வெண்ணிற இரவுகள்.
ஆ
இந்த புக்கில் வர ஒரு கேரக்டரோட நேமை தான் வந்து மாரி செல்வராஜ் டேரக்டர் அவர் பொண்ணுக்கு வச்சுருக்காரு.
கேரக்டரில் வரக்கூடிய ஒரு பேருடைய தான்.
ஒரு லேடி கேரக்டர் நேம் ஆஸ்டன் கனல்.
ஆ ஆ மாரி செல்வராஜ் அவர் வந்து அவங்க பொண்ணுக்கு வச்சுருக்காரு பேர்.
அவர் மகளுக்கு மகளுக்கு பேரை வச்சிருக்காரு.
ஆ பரவாயில்லையே சார். இது போன வருஷம் இது அவார்டு வாங்கினது தான் சார், நீர் பழி படுவோம் அப்படின்ட்டு.
அதில் பாருங்க போட்டிருப்பாங்க.
நல்ல ஞாபகம் சார். நம்ம கரண்ட் அஃபேர்ஸில் இதான் பார்த்த மாதிரி நீர் பழி படுவோம்னு ஏதோ ஒரு அவார்டு தானே வாங்குச்சு, போன வருஷம் தான் வாங்குச்சுன்னு நினைக்கிறேன் சார்.
ம்
ரஷ்யன் ரைட்டர்ஸா சார்?
வாரன் பீஸ் எழுதினவர் இவர்.
ஆ
இந்த பியோதர் ததேஸ்கின்னு ஒரு ஒருத்தர் சொன்னாங்களா அவர்.
ம்
இன்னும் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க.
ஓகே.
இறையன்பு ஐஏஎஸ் இவ்வளோ இவ்வளோ இவர் இதில் இருக்கிற பெரும்
ஐஏஎஸ் இறையன்பு கேள்விப்பட்டிருப்பீங்களா? அவர் எழுதின books இது எல்லாமே, இது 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 எல்லாமே அவர் எழுதுனது தான். இது பெஸ்ட்டு ஐஏஎஸ் ஆஃபீஸர்னு நம்ம தமிழ்நாட்டிலே பேர் வாங்கினவர். நூற்றுக்கும் மேற்பட்ட புக்குக்கு எழுதியிருக்காரு. எப்படி அவ்வளோ ஸ்ட்ரகிளான ஒரு அவ்வளோ பெரிய ஒரு போஸ்டிங்கில் இருந்துட்டு இவ்வளோ புத்தகத்தை எப்படி படிச்சிருப்பார், எப்படி எழுதியிருப்பார்? இல்லை நம்ம நிறைய பேர் வேலைக்கு போகிறது ஒரு பெரிய இதாக நினைக்கிறோம், அதுவே தனி ஒரு கஷ்டமாக நினச்சிட்ருக்கோம். இவ்வளோ வேலைகள் இருந்தும் ஆனால் இவர் நூற்றுக்கு மேற்பட்ட புத்தகம் இப்போ எழுதியிருக்காருன்ற போது தான் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே டிஸ்பிளே பண்ணிக்கிறது முக்கால்வாசம் எல்லாமே இங்கே எதுவுமே வேறு எதுவுமே இல்லை, எல்லாமே இறையன்பு அவர் எழுதுனதே தான். ஐஏஎஸ் ஆஃபீஸர் சீஃப் செக்ரட்டரி வந்து இப்போ தான் ரீசெண்டாக அவர் ரிட்டையர் ஆயிருக்காரு. பா இத்தனை புத்தகமா. அடுத்தது நம்ம tnpsc மோட்டிவேஷன்ஸ்.
ஃபெமின் சுனில்
ஆ பேர் வித்தியாசமாக இருக்குது சார், ஃபாரின் ஆத்தரா?
இல்லை கொஞ்சம் ஸ்பிரிச்சுவலாக இருக்கும்.
ஆ
நான் படிச்சீங்கன்னா நல்லாயிருக்கும்.
சார்
ஆமாம்.
கேரளா ஆக்டர் பிருத்திவிராஜ் நடிச்சிருப்பார் இல்லைங்களா ஒரு படம், பொன்மானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது ஒரு சாங் இருக்கும்ல, இந்த புக்கை பேஸ் பண்ணி தான் அந்த படமே எடுத்தது. இந்த ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருப்பீங்களா, புத்தகத்தினுடைய மேல் பக்கத்தை வச்சு உள்ளகிறத எடை போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு, அது எக்ஸாம்பிள் இந்த புக்கு தான். இந்த புக்கோட பேர் பாருங்களேன், ஒரு அட்ராக்டிவாகவும் இல்லை, ஒரு நல்லா உச்சரிக்கிற மாதிரி அந்த மாதிரி என்ன சொல்கிற, ஒரு படித்த உடனே பார்த்த உடனே இது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிற மாதிரி இல்லை. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் புக்கர் அவார்டே தூக்குனது இந்த புக்கு. இருங்க இங்கே பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆண்டுக்கான பன்னாட்டு புக்கர் விருது. இதை தான் ஒரே வார்த்தையை சொல்லுவாங்க, don't judge book by its cover அப்படின்ட்டு. சூல் சாகித்ய அகாடமி விருது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது.
பகவத்கீதை வெறும் டூ ஃபிஃப்டி மட்டும்தான்.
சாமி சிவவானந்தர் எழுதுனது
ஆ
கீழே இருக்கு.
ஆமாங்க. குரான் ஆக்சுவலாக நம்ம குரான் வாங்கியிருக்கோம். நான் இந்த புக்கில் இருங்க அதை காட்டுறேன். இஸ்ரோவுடையது ஏ டு செட். ஒரு சயின்ஸ் மேலே ஆர்வமாக இருக்கிற சரி, ஸ்பேஸ் மேலே ஆர்வமாக இருக்கிற பசங்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் படிக்க வேண்டிய ஒரு புக்குன்னு கூட சொல்லலாம். என்னுடைய ரேட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது தெரியுதுங்களா? பட் ஆனால் இதை வாங்கணும்னு சொன்னார். இதுக்கு ரெண்டாயிரம் இல்லைங்க, கிட்டத்தட்ட இதுக்கு மூணாயிரம், சாரி ரெண்டாயிரம் சொல்லிட்டேன்னா. ஆனால் இந்த புக்கு வாங்கினவர் சொன்னார் மூணாயிரம் இல்லை, இது அதை விட ஒர்த்தானது. சும்மா சொல்லணும்னா ஒரு த்ரீ லேக்ஸ் மூணு லட்ச ரூபா அந்த அளவுக்கு வேல்யூவான புக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இஸ்ரோவை பற்றி A to Z presents and gift. இந்த இந்த மாதிரி வாங்கின புக்கு கிடையாது. நம்ம சொந்த காசு போட்டு புக்கு வாங்குவோம் இல்லைங்களா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கின புக்கு இதுதான். ஆனு நீங்கள் ஸ்டார்டிங்கில் பார்த்துருப்பீங்களா, நம்ம நண்பர் முகமது ஹமீத் அவர் தான் இந்த புக்கெல்லாம் பார்த்துட்டு சரி ஓகே இது டிரான்ஸ்லேஷன் ஓரளவு நல்லா இருக்கே இது வாங்கிக்கோங்க அப்படின்னு அவர் தான் பார்த்துட்டு, நான் கேட்டேன், அவர் தான் பார்த்தாரு. சரி ஓகே இதுதான் டிரான்ஸ்லேஷன் நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னாரு.
அது
அப்புறமேட்டுக்கு தான் சரின்னு சொல்லிட்டு வாங்கினோம்.
அந்த புக்ஸோடு சிலது ஃப்ரீயாக கொடுப்பாங்க. அது வந்துட்டு நான் உங்களுக்கு அப்புறம் காட்டுறேங்க. குழந்தைகளுக்கு உண்டான புக்ஸ். இங்கே ஒரு நல்ல விஷயம் ஒன்று பார்த்து இருங்க காட்டுறேன்.
வருஷத்துக்கு முன்னாடி முன்னாடி வந்த
இஸ்லாம் வால்யூம் டூ. இங்கே பாருங்க, நம்ம குரான் இருக்குல்ல, எல்லா மொழியிலும் முக்க நிறையா மொழியிலும் இதுங்க டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. London, Persius, Polish, Spanish, Russia, French, Hindi, Punjab, அது நம்ம இந்தியாவுக்குள்ளே இருக்கிறது. இது இப்போ முதல்ல இது பாருங்க, ஜப்பான், டாக்கிஸ், கிரீஸ், ஹானா, அல்சாவா, அலாஷா, ஸ்போர்சியன், சைனீஸு, ஸ்வீடிஷ், ஸ்வீடனில் பேசுவாங்க இல்லைங்களா அது, மலாய், ஜீலா, செக், மண்டி. இங்கே துருக்கி, ஏ வருஷமாக எது என்னென்னு தெரில, நெதர்லாண்டு, இப்கோ, மிங்கி, பல்கேரியன், வனஸ்கா, துவாரா, இட்டாலியனா, இஸ்லாமி, ஹிந்தி, ஹிந்தி, பஞ்சாப், தெலுங்கானா, மணிப்பூரி, ஒரிஷா, காஷ்மீர். ஒரு நிமிஷம், ஜப்பான் மொழி எப்படி பார்த்தாலும் தெரியலையே. இந்த புக்ஸ் எல்லாமே தொண்ணூத்தொன்பது தான். நமக்கு இந்த புக்ஸ் எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தார் இல்லைங்களா மிஸ்டர் கோகுல் சார், அவர் தான் நமக்கு இது புக்ஸு நேற்று ப்ரெசென்ட் பண்ணியிருந்தார். இங்கே ஒரு கட்டாக இருக்குமே, தொகுப்பாக இருக்குது. நான் அதுவும் அப்புறமேட்டு உங்களுக்கு காட்டுறேன். The power of positive thinking, how to enjoy your life and your job. இது எல்லாமே தொண்ணூத்தொன்பது தான். பட் ஒரு பண்டிலாக வாங்கியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரேட்டு ரொம்ப கம்மியாக இருக்கும்.
இதில் இல்லை, ஆ உங்களுக்கு வீடியோவோட லாஸ்ட் எண்டில் காட்டுறேன். குரானும் அந்த இந்த புக்கோடைய கா காம்போவும் நான் உங்களுக்கு வீடியோவோட லாஸ்ட் எண்டில் காட்டுறேன். books எல்லாமே ஹண்ட்ரட் தானே சார்?
இங்கிலீஷ் புக்
இங்கிலீஷ் மட்டும். Okay okay. Classics மட்டும் டூ ஹண்ட்ரடா? Okay okay.
என்ன என்ன இந்த இதை தவிர மற்றெல்லாம் நல்லா தான்.
How to win friends and influence people
எந்த
best புக்குன்னு கூட சொல்லலாம்.
தமிழ் ஒரே இதாக இருக்கும்.
Japanese Japanese author Secret book கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லைங்களா? இந்த புக்கை பற்றி book டைரக்டர் கேட்டு பாருங்கள், அவ்வளோ சொல்லுவாங்க. ஆழ்மனதின் அற்புத சக்தி, சப்கான்சியஸ் ஒரு பிரைன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா புக்கு? அந்த புக்லேயே தமிழாக்கம் ராபின் சர்மா அவர் எழுதின புக்கு அட்டாமிக் ஹாபிட்ஸ். ஆக்சுவலாக நான்
இன்னொன்று பார்த்தவங்க வாங்கி அதை பார்த்துக்கோங்க.
நானே அவன்கிட்ட தான் வாங்கணும், அவன் இல்லை இருந்தா கொடுத்து விடுவாங்க.
நான் tnpsc rrb, TET, நீட்டு எல்லாமே இந்த மாதிரி books எல்லாம் கிடைக்கும். டிஎன்இடி டெட்டா, அப்புறம் police, group one, railway, NEET எல்லாமே இங்கே அவைலபிளாக இருக்கும். இங்கே ஒரு ஸ்டால் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்குன்னு தனியாக, R R B, N T P C, banking, R B I. என்னுடைய கருத்து என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் books வாங்குறீங்களோ இல்லையோ அது அப்பாற்பட்ட விஷயம். ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு ஏதோ ஒரு ஃபெஸ்டிவல், book ஃபெஸ்டிவல் போட்டாங்கன்னா தயவு செய்து வந்து பாருங்கள். இந்த book மாதிரி புக்கை வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு படிக்கணுன்ட்டு ஒரு ஆர்வமாக இருக்கும். ஓகேங்க, see you next ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம்.
ஃபர்ஸ்ட் நம்ம பகவத்கீதை வாங்கியிருந்தோம் இல்லைங்களா, இதுக்கு ஒரு ஆறு books வந்து கிஃப்ட் பண்ணியிருக்காங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. ஓகே, இந்த அஞ்சு சின்ன books. அப்புறம் அந்த கும்பமேளா இப்போ கரண்ட்டில் நடந்துகிட்ருக்கு இல்லைங்களா, அதனுடைய ஹிஸ்ட்ரி, தெய்வீக வரலாறு. ஓகே, என்னுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா முந்நூறு வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம திருக்குறள் வாங்கியிருந்தோம் இல்லைங்களா, இது பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பது ரூபா தான். இதுக்கு ஒரு மூணு புக்கு கிஃப்ட் பண்ணியிருக்காங்க. அண்டு லாஸ்ட் ஒன், இந்த நாலு புத்தகமும் பர்சனலாக ரொம்ப பிடிச்ச புத்தகம்னு கூட சொல்லலாம். என்னுடைய விலை காம்போவில் தான் வாங்கணும் இல்லைங்களா, ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா போட்டிருக்கான். பட் ஆனால் நானூறு தான் பில்லை போட்டு வைக்காங்க. ரெண்டு செட்டு ரெண்டு காம்போ எடுத்தோம். ஒரு நிமிஷம் இருங்க, ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஒவ்வொரு புத்தகமும் பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவலாக ஒன் ஃபிஃப்டி ஒன் ஃபிஃப்டி தான் இருக்குது. நம்ம books பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு தான் இல்லைங்களா, அவர் தான் நமக்கு இதெல்லாம் ப்ரெசென்ட் பண்ணார். Thank you thank you mister Gokul sir, thank you so much.